2 வருஷமா இத்தனை புள்ள பெத்துக்கிறீங்க, அவ்வளோ வெறியத்து போய் கிடக்குறீங்க. அது வெறியத்த பண்ண இங்க ஏண்டி வந்த
அண்ணி அண்ணி அண்ணி, 12 வருடமாக என்னுடைய நாடு பஞ்சமாகிவிட்டது அண்ணி. அண்ணி, என் நாடு பஞ்சமான காரணத்தினால் என் பிள்ளைங்களுக்கு உண்ண உணவில்லை, உடுத்த உடை கிடையாது.
காரணத்தினால்?
நாட்டு மக்கள் அனைவரும் நாட்டை விட்டு வெளியேற்றி விட்டார்கள்.
அப்படியா?
அண்ணி, நான் கெட்டு வந்தா எங்க அண்ணி வருவேன்? என்னுடைய தாய் வீடு தானே வருவேன்.
ஆ,
கேட்டுக்கினியா?
அதனாலதான் அண்ணி வந்து.
12 வருஷமா நாடு பஞ்சர் ஆகி போச்சான்.
ஏண்டி வந்த 12 வருஷமா?
நாடு பஞ்சர் ஆகி போச்சான்.
கேட்டியா கதைய? உனக்கு என்ன பண்ணாங்க? சொந்தமா வரலாமா?
யான் வருவேன்
வரலாமா? யா எதுக்கு எதுக்கு ஏண்டி வருவ?
அம்மா அம்மா அம்மா.
ஏண்டி வருவ? ஏண்டி வருவ? ஏண்டி வருவ?
அண்ணி, சொந்தமென்று நம்பி வந்தோம், சொந்தார் மக்கள் பசியா.
சொந்தமா இத்தனை வருஷமா தெரியலையா?
சொந்தம் என்று நம்பி வந்தோம் சொந்தார் மக்கள் பசியா.
பசியா
இத்தனை வருஷமா தெரியலையாமா?
பொல்லா பஞ்சம் வந்ததினால், பொல்லா பஞ்சம் வந்ததினால் இந்த கதியானோ.
தானா.
அண்ணி, எனக்கு சொந்தம்னு சொல்லிக்கு யார் அண்ணி இருக்கிறாங்க உங்களை தவிர?
ஏய்,
ஆஹா, சொந்தமா இத்தனை வருஷமா அண்ணன் உனக்கு கண்ணுக்கு தெரியல. அடி பாவி, என்ன சொந்தம் போடி,
என்ன சொந்தம் போடி
என்ன சொந்த போடி
என்ன சொந்தம் போடி, அண்ணன் கிடையாது உனக்கு என்ன சொந்தம் போடி.
அண்ணன் கிடையாது உனக்கு என்ன சொன்ன போடி.
ஏண்டி வந்த? எதுக்கு வந்த?
அண்ணி, என் பிள்ளைங்க எல்லாம் பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க அண்ணி. அண்ணி, ஒருவேளை கஞ்சி கூழ இருந்தா என் பிள்ளைங்களுக்கு கொடுங்க அண்ணி.
குழந்தை பால் கேக்குறானம்மா.
ஏய், பால் பால்
கொஞ்சம் முன்னாடி கேட்க கூடாதா? டேய், இப்பதான்டா நான் கொடுத்தேன். அடா பாவி, கொஞ்சம் முன்னாடி கேட்டுக்கூடாது.
அத்தை
இப்பதான்டா அத்தியான நான் பாய்ச்சி கொடுத்தேன்.
அத்தை பசி குடாத்த பாச்சு குடாத்த மம்மு குடாத்தா.
மம்மா வேணாம்.
ஆ
கட்சி முன்னுட்டுக்கிறாம்மா வெளியில குழந்தை.
வெறியத்த பையா பாரு, எப்படி வெறியத்த கிடக்குங்க. அப்ப கொடுத்த. ஏய், போடி
குழந்தை பசியில என்னது கடிக்க முடியும்?
பாச்சாத்தா பாச்சாத்தா.
போடி.
கட்சி கோழிக்கறி வாசனை வரல.
அத்தை பசி குடாத்த.
ஏம்மா தூக்கி அப்படி கச்சா
பசிக்குதா? பசிக்குதா?
அத்தா பாச்சா பாச்சாத்தா பாச்சா பாச்சா.
பசிக்குதா? பசிக்குதா? ஐயோ, ஆமா. ஏய்,
எப்படி கட்டிக்கிறான்னு பாக்கலான்னு.
அப்ப கொடுத்தா
அத்தா உப்பு கைக்குது கூப்பிடு. அத்தை சொத்து கேக்கு மாரி.
இல்ல உப்பு தடவி வந்துக்கிறமா. ஏய்
அத்தை சொத்துல முட்டை போட்டு தடவிக்கிறோம்.
டே பையா, டே பையா, பஞ்சம் பஞ்சம் சொல்றாளே, இவளுக்கு என்னடா கொடுக்கல, என்ன கொடுக்கல?
அதான் கேக்கு உப்பி போய்க்குது. கொஞ்சமாவது எங்களுக்கு அண்டாவில்
இவ உக்காந்து உக்காந்து சாப்பிட்டா கூட 7 தலைமுறைக்கு சாப்பிடலாமே. உனக்கு என்னடி தரல? அண்டாவில் ஓரட்டி குண்டாவில் ஓரட்டி எல்லாம் கொடுத்தேன்.
அண்டாவில் ஓரட்டு,
அண்ணாவில் ஓரட்டு குண்டாவில் ஓரட்டு எல்லாம் கொடுத்தேன் அடி, அது எங்கடி எல்லாம் கொடுத்தேன் அடி.
எங்கம்மா எங்க போயிடுச்சிய,
அண்டாவில்
அண்ணி,
எங்க போயிடுச்சிய?
குண்டாவில் அதுல
12 வருடமாய் என்னுடைய நாடு பஞ்சமான காரணத்தினால் அண்ணி எல்லாம் விட்டு தின்றோம் அண்ணி, கையில் ஒன்றுமே இல்லை.
எல்லாத்தையுமா
எல்லாத்தையுமாடா.
ஐயட்டா
எல்லாம் விற்று தின்றேன் அண்ணி, எது ஒன்றுமே இல்ல.
பொல்லா பஞ்சம் வந்ததினால், பொல்லா பஞ்சம் வந்ததினால் இந்த நிலையானோ.
ஆனா
டேய்
அண்ணி, அனைத்தையும் விட்டு நாட்டு மக்களுக்கே கொடுத்து தண்ணி.
என்னம்மா ஊம்பி போயிர? என்னத்துக்கு என்னத்துக்கு அழுவ,
பாச்சி
ஐயோ
என்னத்துக்கு அழுவ?
சோச்சி கூட அத்தா, சோச்சி குடு, இல்லைன்னா பாச்சி குடு.
ஆ சோச்சா வேணும் உனக்கு, சோச்சா சோச்சா வேணும் உனக்கு, சோச்சா வேணும் உனக்கு, சோச்சா வேணும் உனக்கு, சோச்சா. ஏய்
அத்தா அண்ணா அடிக்காத அத்தா, அண்ணா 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 அத்தை
சோச்சா வேணும் உனக்கு, சோச்சா வேணும் உனக்கு. அண்ணன் அடிக்க
அடிக்காத அத்தை, அடிக்காத அத்தை
பையன் பதமா போய் உட்காந்துக்கிட்ட போற அந்த மூஞ்சில.
அத்தை
யாரால யாரால யாரால
ஐயோ, அவ போற பசு கவுருமோ எப்படியா வெறியத்துக்கு ஆடுறாமா.
ஏன்டா வரணும் இவங்க? அப்ப கொடுத்தா நல்லா பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களாம் கூட்டிட்டு வந்துக்கிறாங்க கூட. பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களா ஏன் கூட்டின்னு வரணும்?
ஏம்மா,
வந்தத்தான் வந்தேன், வந்தத்தான் தனியா வர வேண்டியதானடியா?
ஒரு பிறந்த வீட்டுல ஏதாவது விட்டுட்டு போகணும். ஒரு அண்ணன் சீர் கொடுக்குறான்னா எதனா விட்டுட்டு போகணும். என்ன நெஞ்சுக்கு நிக்கிற?
அன்னைக்கு தெரியலையாம்மா?
7 புள்ளிய பத்திய.
அம்மா
அம்மாவா? அம்மா
அத்தா
இங்க வாயா, இங்க வாயா, இங்க வாயா.
என்ன தட்டி
அத்தை என்ன வாதி, அத்தை என்ன வாதிக்கும் போது அத்தை சுத்தி கருப்பாயிருச்சுதா.
கருப்பா வருது, கருப்பா வருது, கருப்பா வருது, கருப்பாவா?
டேய், ஏண்டா அத்தை ஜட்டி போடுகிறா இல்லையான்னு பார்க்கத்தானா?
இல்ல அத்தை தீஞ்சிச்சு.
யாரா அவனுங்க? நீங்க போயிட
என் மானத்தை போடா பழப்பு கொடுத்தா.
அத்தை பூமை சட்டி போடுக்குது பூமர்.
என்ன முடியாது? ஏய் என்ன முடியாது?
குழந்தை முடி வெட்டக்குள்ள பணம் இல்லை தேவையா முடி குழந்தை
அத்தா தம்பி தம்பி அடியாதா தம்பி அடியாதா.
ஆ தம்பி அவன் அடிச்சா
எப்படியா இந்த கொடுமை பண்ற இருப்பான்ற செத்துருவான்.
யாரா? யார் யார் தாவாங்க? யார் தாவாங்க?
இது தங்காது பூமியில
ஏய் இருங்க. இல்ல இவன் நல்லவளா இருந்தா, இவன் நல்ல வயித்துல பிறந்திருந்தா கல்யாணம் ஆகும்போது அண்ணங்கிட்ட அவ்வளோ சீர்வரிசை வாங்கிட்டு போனாலே நல்ல ஜென்மம் இருந்ததா அவ திரும்பி வந்துடக்கூடாதுடா.
தங்கத்துல ஊசி.
கேவலம். தங்கத்துல ஊசிய, தங்கத்திலடா, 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 தங்க.
அம்மா அம்மாடி அம்மா
ஆமா
ஐயோ அத்தை, அம்மா அடிக்காதீங்க.
அத்தா மாமாவா?
ஐயோ நான் யாப்பா மாமா?
சின்ன மாமா.
ஆ மாமா கிடையாது.
உனக்கு ஊருக்கு ஊரு மாமா தேடி வைப்பாங்க.
அத்தை, நேத்து ஒரு மாமா வந்தா அது யாரு?
அம்மா ஏம்மா, ஒரு பிறந்த பொண்ணு
ஐயோ
ஏய் தள்ளி வந்து பேசுறா.
கல்யாணம் பண்ணிக்கணும் போறாங்க.
அத்தை படவை அவுத்துக்கிச்சு.
அத்தை அத்தை
கல்யாணம் பண்ணிக்கணும் போறாங்களே,
போறாங்க.
அத்தை பாக்காதீங்க.
ஏய் போ அப்படி போய் அடி.
சனினுங்க எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல.
நீ மூணு கொஞ்சம் உண்டு பிடிச்சிருப்பீங்க.
எனக்கு தான் வீட்டுக்கு தப்பு தப்பு தப்பு.
என்ன தாண்டி
சரி எப்படியா கம்முன்னு போய் புருஷன் கூட பத்து குழந்தை பத்துக்கிறது வயிற்று நிமித்திக்கின்னு போன எடுத்துக்கிறது. ஏன்னா எனக்கு 9ஆம் மாத சீமந்தனா
என்ன தாண்டா அப்புறம் என்னடா?
எடுத்துக்கிறது போன எடுத்துக்கிறது. ஐயோ அம்மா, அந்த குழந்தை பிறந்தாலும் பிறந்தான். ஏன்னா என் பையனுக்கு பிறந்த நாள். ஏன்னா கைக்கு மோந்திரம் எடுத்தா. ஏன்னா பிறக்கிற குழந்தை அம்மா கார்த்தி மாசம் பிறந்தா போதும், அந்த பையன் தத்துக்கா புத்துக்கான்னு நடக்கும்.
ஐயோ
அது கழுத்துல மாலையை மாட்டி விட்டுருது. வேண்டுதலுக்கு போடல மாலை.
ஆ
ஏன்னா ஏன்னா என் வீட்டுக்காரு மாலை போட்டுக்கிறாரு, மறுப்புள்ள மாலை போட்டுக்கிறான். ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு போனா என்ன கேட்கணும்?
என்ன கேட்கணும்? பை ஜோல்னா பை தான் கேட்பாங்க. பெட்ஸ் ஜோல்னா பையன் தான்.
இதுதான் வாங்கி கொடுப்பாங்க.
ஆமா
அவருக்கு ஒரு சவரம் மோதிரம், பையனுக்கு கால் சவரம் இருந்தா போதும். பையில தோன்றதுக்கு ஐயர் கடை மிக்சர் வாங்கியான்னா எவன் கீசாண்டு போட்டுக்கிறான்.
இதெல்லாம் கூட வட கேட்பாங்க.
எப்படி அப்படியே ஒரிஜினல் மாதிரி நடிக்கிற நீ நாவா?
டேய் 2 லட்சம்டா சும்மாவாடா.
அந்த துணி காந்தியா அதுவா 2 லட்சம்?
வா.
அவன் கேட்கறான் இப்ப செம்பு ரூபா அத்தி பக்கமான்னு கேட்கறான்.
டேய் என்னதான் இருந்தாலும் அவ பிள்ளைங்களாம் பசின்னு தேடி வந்துட்டாடா. ஒரு பிறந்த பொண்ணுக்கு அம்மா அப்படி தேடி வந்தா சாப்பாடு போல இந்த சக்கத்துல வாய்மலை வேலை பேச மாட்டாடா.
நான் இருமா இருமா.
கேளுடா.
ஐயோ எவனா குத்தி குங்க வச்சு அனுப்ப போறான் பாரு இப்போ.
ஏய் கேளுடா.
என்னென்ன வச்சுன்ற இப்போ. 1000 தான் கெட்டு வந்தாலும் தாய் வீடு வரக்கூடாதுன்னுவாங்க. 7 மக்களும் பசியோடு வந்திருக்கிறியம்மா. அந்த தேவடி அவங்களுக்கு சோறு போட மாட்டோம்.
பாத்துக்குது.
கொல்ல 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 கொல்ல.
ஒரு நாள்
ஆயா பசிக்குது பாத்து.
ஐயோ இந்த காம்பள பால் வராதுப்பா.
ஐயோ உனக்கு காமே இல்லையாமே? ஐயோ ஐயோ தேடி பார்க்குறாங்களாமே.
உனக்கு எப்படி தெரியும்?
3 வருஷம் பக்கத்துல உட்காந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஏய்
அம்மா 7 மக்களை இட்டுட்டு வர இந்த பாவி உங்களுக்கு ஆதரிக்க மாட்டான், ஒருவேளை சாப்பாடு போட மாட்டான். இந்த நாட்டுல வாழையடி வாழையா அந்த அரசாங்கத்துல வேலை செய்யற உன் அண்ணன் உன்னை எப்படிலாம் வளர்த்திருப்பார். உடன் பிறந்த தங்கைக்கு இப்பேற்பட்ட நிலைமைன்னா அவர் மனமானதை துணிக்காதா. உன் அண்ணன் வருமுறை உன் 7 மக்களை அழைச்சிட்டு என் வீட்டுக்கு வாமா. இந்த பாவி ஒருவேளை கஞ்சி ஊத்தியாவது உங்க மக்களையும் உன்னையும் காப்பாத்துறம்மா.
ஐயா, என் 7 பிள்ளைகள் எடுத்துக்கிட்டு உங்களுடைய வீட்டிற்கு நான் வர வேண்டுமா? என் அண்ணன் யாரு? இந்த நாட்டுக்கே மன்னர். நாட்டு மக்கள் குறையின்றி பசி என்று வந்தார்களா? அவங்களுடைய பசியும் அவங்களுடைய குறையும் போக்குவதுதான் என்னுடைய அண்ணனுடைய வேலையே. அவருக்கு பிறந்த ஒரே ஒரு தங்கச்சி நான். கூட பிறந்த தங்கச்சி கெட்டுன்னு வந்து வந்தா ஒருவேளை கஞ்சோ கூழோ கூட பிறந்தவன் ஊத்தலன்னு சொல்லிட்டு நாட்டு மக்கள் என் அண்ணனை பார்த்து இழிவாக பேசுவார்கள்.
உண்மைதான்
அப்பேற்பட்ட சொல்லி என்னுடைய அண்ணனுக்கு நான் வாங்கி வைக்க வரல. நீங்கள் சொன்ன வார்த்தையே போதும் ஐயா.
அம்மா. உன் நல்ல மனதுக்கம்மா இப்பேற்பட்ட நிலைமை நடக்கணும். இது பொண்ணா இந்த தேவடியா பொண்ணா?
ஏய் யாரோட தேவடின்ற?
ஏந்து வாயம்மா அம்மா பத்தினி வீடு தேடி வந்தவங்களுக்கு
என்னதான் இருந்தாலும் அவன் என் வீடு தேடி வந்துட்டாடா. ஒருவேளை கஞ்சாச்சும் ஊத்தி ஆகணும்டா.
ஓடி தேடியாவது கஞ்சி ஊத்தணும்.
உண்மைதான்டா.
அவளை விடு, இந்த 7 மக்களை பாரு.
பசிக்குது.
அதனால
டேய் இருந்தாலும் இங்க பாரு, ஒண்ணு சொல்ற கேட்டுக்கடா.
சூரியன் வந்து சூத்துல குத்துவான் போல உங்களால.
நம்முடைய அரண்மனை பின்னாடி புதுசா ஒரு சட்டு இருக்குது பாருடா.
பானை
ஆமா, அந்த பானை எடுத்துக்கிட்டு 12 வருஷத்துக்கு முன்னாடி அரைச்ச மாதிரி கேழ்வரகு மாவு.
என்ன மாவு?
கேழ்வரகு மாவுடா.
மாவு கேழ்வரகு மாவு.
ஆமா, ஒரு துண்டு வேணும்டா. அந்த மாவை எடுத்துக்கிட்டு வாடா.
12 வருஷத்துக்கு முன்னாடி தேவடியா சொல்றா, நம்ம செய்யணும்.
ஆமா, சீக்கிரம் ஓடுடா.
ஐயோ மக்களா, எப்பா என் சாமிய அந்த செங்கலே எடுக்கடா.
காலை உடைக்கணும்னு பாக்குறேன். டேய் காலை
அத்தை ஜோச்சியா?
சோச்சி அம்மா சோச்சி.
இப்படி வாங்கப்பா, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஏம்மா 1000 சில்லி விழுந்த பானை எப்படியா 12 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்ச கேழ்வரகு மாவு கேட்டாட்டா?
ஆமாண்டா, சீக்கிரம் போடா.
நான் தான் தூக்கி பார்த்துங்க அடிச்சியோ.
எங்க அத்தை பாக்குறது போ. துணிய துணி துணி துணியை துக்குறதுலே இருக்கு. துணி.
கடவுளே, 12 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்ச கேழ்வரகு மாவு புழு நெண்டிகள். ஏம்மா இந்த உலகத்துல அடுக்குமா பாருங்க, இத எப்படிம்மா கொதிக்க வச்சு கொடுப்பாங்க?
அட காரி மஞ்ச பையா, என்ன படம் போடா காட்டுற? படம் ஓட்டு காட்டுற. டேய் படம் ஓட்டு காட்டுற. புது பானை எடுத்து இப்படி சொல்றான் பாரு பாவி.
ஏம்மா 12 வருஷத்துக்கு முன்னாடி மூணு பாரும்மா,
கையெடு கையோ எடைய போடா.
12 வருஷத்துக்கு முன்னாடி கேழ்வரகு மாவு 1000 சில்லி விழுந்த பானை.
ஏய் புது பானைடா.
அதனால அந்த கூழு கொதிக்கணும், அந்த மாவு கொதிக்கணும். 10 சவுக்கு கத்துறதா இருக்கும்.
என்னது சவு கத்தியா? கோத்த சமர்சனா, ஒப்ப சமர்சனா, சித்தப்ப சமர்சனா, பெரியப்ப சமர்சனா, யார சம்பளத்துக்கு யார் சம்பளத்துக்கு?
என்ன முட்டு வச்சு பாப்பாக்குதுமா வாயில.
நாளைக்கு ஏன் புள்ளி கல்யாணம் ஆச்சுன்னா நான் ஆக்கி அடிக்க மாட்டேனடா பாவிய.
பின்னா எடுத்தாரா?
பார், அங்க உள்ள போயிட்டு வெறுப்பு எடுக்கவே கூடாதுடா. பின்னாடி போ, ஒரு வாழை மரம் உனக்கு பாரு, அந்த வாழை மரத்தை வெட்டி எடுத்துட்டு வா.
பச்சை வாழ மாட்டியா?
ஆமாண்டா, போடுறது மட்டும் எடுத்துட்டு வா.
நீ எடுத்து வர.
பார், சீக்கிரம் ஓடு.
அம்மா அம்மா எப்படியா?
என்னடா?
தெய்வம் தெய்வம். என்ன சூரியன் வருதுன்றியோ போதுன்றியா? நீங்க வரட்டும், என்ன வரட்டும்.
டேய் ஆகட்டும், உங்க அலட்டி கொடுத்துட்டியா? சீக்கிரமா சீக்கிரம் ஆகட்டும், சாப்பிட்டு போக சொல்றா.
அம்மா, இந்த வீட்டுல பிறந்த பொண்ணு அவ இந்த வீட்டை விட்டு போயிட்டா. இந்த வீட்டுல விளக்கேத்த வந்த பொண்ணு யாரு?
நான் தான்.
நீ பத்த வைய, உன் பத்திரி கணத்தை இன்னைக்கு நாங்க பார்க்கணும்.
ஐயோ நானடா. டேய்
அந்த பச்சை வாழை மாட்டை பத்தி ஏறிய போட்டு பாரு.
அம்மா, நான் பத்தி வச்சுனா குபில் குபில் எடுத்துட்டு வாடா சீக்கிரமா. பத்தி பட்டிய. டேய் அம்மா நான் யாருடா? அம்மா நான் யாரு? பத்திரி தெய்வம்டா. அம்மா இப்ப எப்படி பத்துக்கிறேன்னு பாடுறா. எப்படி தெரியுமா? காடாத்தி கல்லடுப்பி கரிமதி என்ன அடுப்பி, காடாத்தி கல்லடுப்பி,
காடாத்தி கல் அடுப்பி கரிமதி இந்த அடுப்பி, காடாத்தி கல்ல அடுப்பி.
காடாத்தி கல்லடுப்பி கரிமதி என்ன அடுப்பி, காடாத்தி கல்லடுப்பி.
கனிய கனிய ஊதியே, கனிய கனிய ஊதியே கடுக்குது என் இடுப்பு, காடாத்தி கல்ல அடுப்பி.
கடுக்குது காடாத்தி என்ன எரிய மாட்டேங்குது.
துணி வச்சுக்கம்மா. எப்படியா
சீ, நான் பத்த வைக்கல போடா.
அத்தை, என் தம்பி குச்சி வாங்கி பத்தக்கிறியா?
ஐயோ தம்பி தம்பி
எப்படியா? தமிழ் உக்காரு.
பேர்பட்ட கொடுமை யாருக்கும் நடக்கக்கூடாதும்மா.
ஏய்
12 ஆண்டுக்கு முன்னாடி அரைச்ச கேழ்வரகு மாவு, 1000 சில்லி விழுந்த பானை, பச்சை வாழை மட்டையை கொடுத்திருக்கிற இந்த மாவு கொதிக்க வேண்டும்.
செம்பூர் சேட்டு.
உன் மக்க பசி தீர வேண்டும். இந்த கூழு கொதிக்க வேண்டும். உன் குழந்தை பசி தீர வேண்டும். பசியாறு சென்று வாருங்கள் அம்மா.
அம்மா, இந்த கொடும் பாவி போல உலகத்துல யாருமா இருப்பாங்க? 13 வருஷத்துக்கு முன்னாடி வண்டும் புழுகு அடிச்சிருக்கிற மாவத்தராளி அதை கொதிக்க வைக்க ஒரு நல்ல பாத்திரம் கொடுக்க கூடாதா? 1000 சில்லு விழுந்த ஓட்ட பானை கொடுக்கிறாளம்மா, அதை பத்த வைக்க நல்ல விறகு கொடுக்க கூடாதா? இந்த கொடும் பாவி பச்சை வாழை மட்டை கொடுக்கிறாளே. அண்டவா, நான் பெற்றெடுத்த ராஜா, என்னுடைய கணவர் அப்பையும் உரைத்தாரு, உன்னுடைய தாய் வீட்டுக்கு போறடி, உன்னை நல்ல சவரம் உபசரிச்சா என் முகத்தை பார்க்கணும், இல்லை என்றால் என் முகத்துல கூட வெடிக்க வேண்டாம்னு சொன்னாரு. அவர் அன்று கூறிய வார்த்தை என்று உண்மையாகி விடுமா? என் கணவர் முகத்தை பார்க்க முடியாதா? என் பிள்ளை பசங்களை பார்க்க முடியாதா? அட நான் பெற்ற செல்லுங்களா, உங்களுடைய பசி நான் எப்படி நான் பார்க்க போறேன்? அண்டவா பரமேஸ்வரா, பத்தினி நானே ஆனா என் பக்தாவும் அவரே ஆனா ஆனா
பத்தினி நானே யானால் என் பக்தாவும் அவரே யானால் ஆனால் ஆ.
அண்டமா பத்தினி நானே ஆனால் என் பக்தாவும் அவரே ஆனால் உலகம் போற்றும் எனது மக்கள் இந்த ஒரு நூலு கயிறுமானார் இந்த கூழ்பானை கொதித்திடவே வழி செய்வாய் சொக்கநாதா. ஓடி வாங்கப்பா, சாப்பிடுங்கப்பா, ஓடி வாங்க. அண்ணா.
குழி கோதித்த தண்ணி குழந்தை பாதி தீரா.
குழி கோதித்த தண்ணி என் குழந்தை பசியை தீரும்.
மாவி கோதித்த தண்ணி,
அண்ணி மாவு கோதித்த தண்ணி
மாவி கோதித்த தண்ணி மக்கள் பசி
தீரோ அண்ணியே.
ஐயா உட்காருங்க, எல்லாம் இப்படி வந்துருங்க. டான்ஸ் ஆடுறீங்க அங்க போயிட்டு.
என்ன செய்குவேன் ஐயோ, ஏது செய்குவேன் ஐயோ,
ராஜா என்ன செய்குவே ஐயோ, ஏது செய்குவேன் ஐயோ.
ஐயோ
கூழ்பானை போட்டு உடைத்தான்
தெய்வமே தெய்வமே,
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே. ஐயா ராஜா
குலத்தை கெடுக்க வந்த கோடாளி காம்பே.
தலையோ வலிக்கும் தடா
தெய்வமே
ராஜா
தெய்வமே,
ஐயா.
ஐயா, அட நான் பெத்த செல்லுங்களா, அட நான் பெத்த என் மக்களா, ராஜா, இந்த பாழ உலகத்துல நம்ம வாழ வேண்டாம்ப்பா.
ஓட்டம் இல்லாம தானே இருக்குது, அது எப்படி கீழே கொண்டாங்க? வண்டியில தான் இருக்காங்க.
இந்த பாழ உலகத்துல நம்ம வாழ வேண்டாம்டா சொல்ல. இந்த தாயோடு வந்திருப்பா. நீங்கள் அனைவரும் வரிசையா நில்லுங்கடா செல்ல. வருவீர் வருவீரடா வரிசை வரிசையாக.
வருவீர் வருவீர் வரிசை வரிசையாக.
வருவீர் வருவீரடா வரிசை வரிசையாக வந்து மேலம வீரடா மகனே.